அடுத்ததாக we round up.
60 வயதுக்கு மேற்பட்ட சிரேஷ்ட பிரஜைகளின் நிலையான வைப்புத் தொகைக்கான வட்டி விகிதத்தை 10 வீதமாக உயர்த்த அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட குழுக்களின் பரிந்துரைகளின் அடிப்படையில் வைப்புத் தொகைக்கான தற்போதைய 7.5 வீத வட்டி 2.5 வீதத்தால் அதிகரிக்கப்பட்டுள்ளது.
ගරු ජනාධිපතිතුමා මේ පිළිබඳ පත් කළ කමිටුවල නිර්දේශ මත මේ පොලි අනුපාතය 10% දක්වා වැඩි කරන්නටත් ඒ වෙළඳ පොලි අනුපාතයත් 10% දක්වා වැඩිපුර ජ්‍යෙෂ්ඨ පුරවැසියන්ට ගෙවන පොලියත් අතර වෙනස සහනාධාරයක් වශයෙන් රාජ්‍ය බැංකුවලට ලබා දීමට ජනාධිපතිතුමා ඉදිරිපත් කළ කැබිනට් පත්‍රිකාවට අනුමැතිය ලැබුණා.
இவ்வாறு அதிகரிக்கப்படும் வட்டி விகிதத்தை அரச வங்கிகளுக்கு மானியமாக வழங்குவதற்கு ஜனாதிபதி சமர்ப்பித்த அமைச்சரவை பத்திரத்திற்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி 60 வயதுக்கு மேற்பட்ட சிரேஷ்ட பிரஜைகளின் அதிகபட்சம் 1 மில்லியன் ரூபாய் வரையான நிலையான வைப்புத் தொகைக்கான வருடாந்த வட்டி வீதம் 2 ஆண்டுகளுக்கு 10 வீதமாக வழங்கப்பட உள்ளது. வவுனியா நெலுங்குளம் பாலாமைட்கள் பகுதியில் ஆசிரியர் ஒருவர் கிணற்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த வீதியூடாக பயணித்த பிரதேசவாசிகள் சிலர் நெலுங்குளம் போலீசாருக்கு வழங்கிய தகவலுக்கு அமைய இன்று காலை குறித்த சடலம் மீட்கப்பட்டுள்ளது. வவுனியா பகுதியொன்றிலுள்ள பாடசாலையில் கடமையாற்றிய தகவல் தொழில்நுட்ப ஆசிரியர் ஒருவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டதாக போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சடலம் மீட்கப்பட்ட கிணற்றுக்கு அருகில் குறித்த ஆசிரியரின் துவிச்சக்கர வண்டி, பாதணிகள் மற்றும் குடை என்பன போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நெலுங்குளம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முட்டை இறக்குமதி செய்ய அரசாங்கம் மேற்கொண்டுள்ள தீர்மானத்திற்கு அகில இலங்கை கோழிப்பண்ணையாளர்கள் சங்கம் கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது. எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு முட்டைகளை இறக்குமதி செய்ய உள்ளதாக அரசாங்கம் அண்மையில் அறிவித்திருந்தது. தான் தோன்றித்தனமான அரசாங்கத்தின் இந்த தீர்மானத்தை தாம் வன்மையாக கண்டிப்பதாக அகில இலங்கை கோழிப்பண்ணையாளர்கள் சங்கத்தின் தலைவர் மத்திலி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். உற்பத்தி செலவினங்கள் அதிகரித்துள்ளதன் காரணமாக முட்டைகளை குறைந்த விலையில் விற்பனை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் அரசாங்கம் நிவாரணங்களை வழங்கும் பட்சத்தில் முட்டைகளை குறைந்த விலையில் விற்பனை செய்ய முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மன்னார் தீவை அண்மித்த கடற்பரப்பில் அத்துமீறி கடற்றொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 22 இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இதன்போது 2 படகுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.